Hi everyone. So round 3 மாணவர்கள் மிக மிக திருப்தி இல்லாத ஒரு விஷயத்தில் இருக்காங்க. அதாவது என்னென்னா, ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு அவங்களோட தீர்மானத்தில் ஒரு திருப்தியே இல்லை. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அப்போர்டு ரிசல்ட்டு கொடுத்து, சார் அப்போர்டு கொடுத்து டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்களும் அக்செப்டன் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கும் நிறைய மாணவர்களுக்கு நிறையா சீட்ஸ் கிடச்சிருக்குது. சிலவங்களுக்கு not allotted வந்தவங்களுக்கு கல்லூரி கிடைக்காம அப்போர்டு கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு திரும்பவும் கல்லூரியே கிடைக்கலன்னு வந்திருக்குது. ஸோ ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா, ரவுண்ட் 2லேயே எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ரவுண்டு 1 மாணவர்கள் தப்பு தப்பாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ரவுண்ட் 2ல் வந்தான். ரவுண்ட் 2ல் மாணவர்கள் தப்பு தப்பாக சாய்ஸ் ஃபில்லிங் ரவுண்ட் 3ல் வந்தான். ரவுண்டு 1 மாணவனே ஒரு சில பேர் ரவுண்டு 3க்கு வந்தான். அப்போ அந்த ரவுண்ட் 3ல் இந்த ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 மாணவர்களே இருக்கிற நல்ல சீட்டும் வந்து எடுத்துட்டாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக பண்ணி ரவுண்ட் 3ல் வந்து எது எடுத்துட்டாங்க. ரவுண்ட் 3காரங்களுக்கு என்ன இருக்கும், இருக்கிற சீட்டை எடுத்தானுங்க. சில பேர்த்துக்கு not allotted, சில பேர் டிக்ளைன் அப்போர்டு பிடிக்காத காலேஜ் வந்தனால அக்செப்டன் அப்போர்டு கொடுத்தான், ஏதாவது நல்லதாக கிடைக்குமான்னு. இப்போ வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்களுக்கு நினைத்த கல்லூரி கிடைத்தது. நினைத்த கல்லூரினா ஓரளவுக்கு பிடிச்ச கல்லூரி கிடைச்சது. ஒரு சிலருக்கு பிடிக்காத கல்லூரி, அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் கையில் வச்சுக்கிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறான். மேனேஜ்மெண்ட் கோட்டாவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி, எனிவே அன்ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான் ரவுண்டு 3க்கு. ஏன்னா சீட்டு முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா நல்ல கல்லூரியில் சீட்டுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அது முடிஞ்சு போயிடுச்சு. இது உண்மையாக ஒத்துக்கணும். ஸோ இப்போ supplementary counselling வருது, வேக்கன்சி லிஸ்ட் ரிலீஸ் ஆகிருக்கு. நீங்கள் அந்த வேக்கன்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். என்னென்னா ஆஃப்டர் ரவுண்ட் 3 வேக்கன்சிஸ்ன்னு இருக்கும். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு இதுலேயும் சீட் இருக்காது. எஸ்சி எஸ்சி எஸ்டிலேயும் ஒரு சீட் ரெண்டு சீட் எங்கேயாவது நல்ல கல்லூரியில் இருக்கும். ஆனால் டயர் 4 கொஞ்சம் கீழே இருக்க கல்லூரியில் வேணால் சீட்டே ஃபில் ஆகாத கல்லூரின்னு சொல்லுவாங்களா, அங்கே வேணால் சீட்ஸ் இருக்குது. அண்ட் மித்தபடி ஒரு நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் சீட் கூட இல்லை இந்த வருஷம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. supplementary கவுன்சிலிங்க்கு ஒரு வேதனையான ஒரு மூமெண்ட்டு தான். பட் ஒரு ஹோப் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ஓகே, எம்பிசிக்கு கூட சில கோர் பிரான்ச்சஸ் இருக்குங்க. பிசிஓசிக்கு எங்கேயுமே சீட் இல்லை. ஸோ ஏதோ டவுனில் இருக்க காலேஜுக்கு இன்ஜினியரிங் படிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறவங்களுக்கு வேணால் பிசிஓசிக்கு கீழே வந்து கல்லூரியில் இருக்க தரம் குறைந்த கல்லூரியில் ஓரளவுக்கு கூட சொல்ல முடியாது, அதில் எல்லாம் சீட்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வேக்கன்சி லிஸ்ட்டை வச்சு நம்ம பார்க்கையில் அப்படி கணிச்சோம். ஸோ supplementary counselling நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதில் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா 21/8/2025, 21/8/2025 10 AM 7 PM ஒரு நாளுக்குள்ளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு 3 நாள் தான் கவுன்சிலிங். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எப்போ என்ன காலேஜ் கிடைக்கும்னு எப்போ தெரியும்னா 22ஆம் தேதி தெரியும், 10 மணிக்கு காலையில். அதை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அன்னைக்கே 22ஆம் தேதி 7 மணிக்குள்ளே கன்ஃபர்மேஷன் பண்ணணும். உங்களுக்கு அவ்வளோதான். அப்வர்ட்லாம் கொடுத்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அது ஒரே நாளில் முடிவு வந்துடும். 23ஆம் தேதி உங்களுக்கு ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் கையில் கிடச்சிரும் காலேஜில் சேர சொல்லி.
ஸோ அவ்வளோதான், 3 நாள் தான் கவுன்சிலிங். ஸோ அதுக்கப்புறம் SC to SCA counselling, SCA to SC counselling, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கவுன்சிலிங் ஃபார் எஸ்சி. எஸ்சி மாணவர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டாம். Round 1, round 2, round 3 choice filling பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமலே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். எஸ்சிஏ சீட்டில் இருக்கிற சீட்டெல்லாம் உங்களுக்கு தான், ஏன்னா அதில் சீட் இருக்குது, நிறைய சீட் இருக்கும் மிச்சம். ஸோ அதெல்லாம் எஸ்சி எடுத்துக்கலாம். அதுதான் அந்த கவுன்சிலிங். ஸோ எஸ்சி மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. ஸோ எஸ்சி மாணவர்கள் அந்த 25, 26ஆம் தேதி அந்த கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். supplementary counselling யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இது ஓகே, இந்த வேகன்சிஸை பற்றி நம்ம பேசிட்டோம். supplementary counselling அப்ளை பண்ணாதவங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தாலும் அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகலாம். ஒரு வழி மேனேஜ்மெண்ட் கோட்டா வழின்னு இருக்குது. supplementary counselling அப்ளை பண்ணி அந்த 3 நாளில் கவுன்சிலிங் முடிச்சு ஒரு நல்ல சீட்டு கிடைக்கல, 23ஆம் தேதி நல்ல சீட்டு கிடைக்கலனாலும் நீ மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு பாரு. ஏன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு நல்ல கல்லூரியில் இன்னுமே 1-2 சீட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கு, தராங்க. சிஎஸ்சி இல்லைனாலும் ஒரு மெக்கானிக்கல் சிவில் சீட்னாலும் தராங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பாருங்கள் எப்படின்ட்டு. ரவுண்ட் 3 மாணவர்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கிடைத்த கல்லூரியை தக்க வச்சு பாருங்கள். ஏன்னா இன்னுமே மோசமான ஒரு நிலை தான் supplementary கவுன்சிலிங்கில் வேகன்சி இருக்குது. ஸோ அதனால் தக்க வச்சு பாருங்கள். பிடிக்கலையா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு பாருங்கள். டொனேஷனே இல்லாமல் ஃபீஸு கம்மியாக எந்த கல்லூரியில் வாங்குறாங்கன்னு பார்த்துட்டு போங்க. ஃபோன் அடித்து கேளுங்க, எல்லா கல்லூரிலையும் ஃபோன் அடித்து கேளுங்க, எந்தெந்த கல்லூரியில் சீட் இருக்குன்னு ஃபோன் அடித்து கேளுங்க, சரியா? ஸோ அப்போ உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் தவறுதலாக பண்ணனாலயா இந்த மிஸ்டேக் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு வேறு வழியே இல்லை, அதுதான். ஸோ எனிவே நாளைக்கு supplementary கவுன்சிலிங்க்கும் என்ன நடக்க போகுதுன்னா அதுக்கு நாட்ட லெட்டர்லாம் வராது. ஏன்னா வந்து ஆல் ஓவர் ஆல்மோஸ்ட் ஓவர் 7.5க்கு சீட் இல்லை, 7.5க்கு சுத்தமாக சீட் இல்லை. 7.5 மாணவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஜென்ரலில் ஏதாவது எடுக்க ட்ரை பண்ணு, அவ்வளோதான். இதுதான் சொல்ல முடியும். ஜென்ரலில் ஏதாவது எடுக்க ட்ரை பண்ணு. ஸோ அப்புறம் not letter வந்தவன் ரவுண்ட் 3ல் not letter வந்து மீண்டும் சீட்டு கிடைக்கல, அந்த 20ஆம் தேதி இன்றைக்கி வந்து உனக்கு எந்த காலேஜும் கிடைக்கலங்கிறது வந்துச்சுன்னா மனசு கஷ்டப்பட வேண்டாம், மேனேஜ்மெண்ட் கோட்டா போயிடு. உனக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இன்னுமே கோயம்புத்தூர், சென்னை ஜோனில் இருக்கிற கல்லூரிகள்லாம் இன்னுமே டயர் 3, டயர் 2, டயர் 4லாம் சீட்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்கணும், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும், இல்லை எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும், எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி அணுகலாம். மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸுக்கு நம்ம அணுகலாம், சரிங்களா? நீங்கள் கேட்கலாம். ஸோ அதனால் இன்ஜினியரிங் படிக்கணும் ஆசை இருக்கும், செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் முடி டைம் இருக்குது நீங்கள் வந்து அட்மிஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்து நீங்கள் அது வரைக்கும் போக வேண்டாம். ஸோ பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு முடிவு எடுங்க, சரிங்களா? அவ்வளோதான், அது முடிதான் டைம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். எனிவே ஸோ எஸ்சி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் திரும்பவும் சொல்கிறேன். எம்பிசி மாணவர்கள் கூட ஹாஃப் the chance இருக்குது. பிசிஓசிக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். ஒரு மிகப்பெரிய கல்லூரியில் முடியாது, ஏதோ ஒரு தரம் குறைந்த கல்லூரியில் ஏதோ இன்ஜினியரிங் படிக்கணுமே அப்படின்னு வேணால் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சீட் இருக்கும், தவிர வேறு எல்லா சீட்டுமே காலி அப்படிங்கிறத சொல்லணும் supplementary கவுன்சிலிங்கோட வேகன்சி லிஸ்ட்டு பார்க்கும்போது.
அண்ட் இதுதான் உங்களுடைய ஷெடியூலாக இருக்கக்கூடும். ஷெடியூல் அதில் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஷெடியூல் வந்து நாளைக்கு காலையிலே தெரிஞ்சிடும், சரிங்களா? சார், ரொம்ப முக்கியமான விஷயம், சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஏதாவது டவுட்னாலும் நாளைக்கு என்ன அணுகலாம். நம்பர் நான் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கிறேன், 2 நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த 2 நம்பருக்குமே நீங்கள் வந்து அணுகலாம். ஸோ உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கோட சாய்ஸ் ஆர்டர் அனுப்பி உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஐ மீன் எப்படி என்ன கல்லூரி வைக்கலாம், என்ன ஏதுங்கிறத உங்கள் டவுட்ஸை கேட்டுக்கலாம். அண்ட் மிக முக்கியமான விஷயம், இதில் ஏமாந்து போனவங்க ரவுண்ட் 3 தான். ஏன்னா மார்க் கம்மி தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 சில பல தவறுகள் பண்ணி ரவுண்டு 3ல் வந்து சீட் எடுத்தாங்க பாருங்கள், அந்த சீட்டும் போயிடுச்சு. அதுதான் மொத்தமாக TNEA இந்த வருஷம்தான், பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சீட்ஸ் ஃபில் ஆகிடுக்கு. இது வந்து கவர்மெண்ட் சைடு ஒரு ஹாப்பியான நியூஸாக தான் பார்ப்பாங்க, கல்லூரி சைடும் ஹாப்பியான நியூஸ் தான் பார்ப்பாங்க. மாணவர்களுக்கு நல்ல கல்லூரி கிடைத்தவங்களுக்கு ஹாப்பியான நியூஸாக பார்ப்பாங்க. தரம் குறைந்த கல்லூரி கிடைத்தவங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்ஜினியரிங் நீ எங்கே படித்தாலும் நல்லா படி, ஸ்கில்லை டெவலப் பண்ணு, உன்னுடைய நாலேஜை வளர்த்து, உன்னுடைய அரியர் வைக்காம 7.5லேருந்து 8.5 CGPA மூடி வை, அரியர் வைக்காத. கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணு, செகண்ட் இயர்லேருந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதை நல்லா அட்டன் பண்ணு. ஸோ எல்லாமே உன் சைடில் கரெக்ட் பண்ணிகிட்டே வா. நாலாவது இயரில் கண்டிப்பாக ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும். நீ எந்த மாதிரி கல்லூரியில் படித்தா கூட உன்னுடைய நாலேஜ் வீண் போகாது, வெளியில் வந்து கூட நீ பார்த்துக்கலாம். நல்ல கல்லூரியில் பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். நாளைக்கு supplementary counselling. ஸோ not அலர்ட்டாக வந்தவங்க வருத்தப்பட வேண்டாம். டிக்ளைன் அப்போர்டு கொடுத்து கல்லூரியே கிடைக்காதவங்களும் அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஏதோ ஒரு கல்லூரியில் சீட் இருக்க தான் செய்யுது. மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இந்த மாதிரி கோர் பிரான்ச்சஸும் இருக்குது. சிஎஸ்சி கூட சில கல்லூரியில் இருக்குது, எஸ்சி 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 சீட்டு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எஸ்சி மாணவர்கள் கவுன்சிலிங்லேயே பார்க்கலாம் தான் சொல்லுவேன். மீதி எல்லா மாணவர்களும் நீங்கள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டா ட்ரை பண்ணுங்கள், தப்பு இல்லை, இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தால். எனவே நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கு supplementary counselling. ஸோ நாளைக்கு வந்து பேசுவோம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.